சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதற்கு தமிழக பொறுப்பு ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்களுக்கு ஆளுநர் தனது நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளார். ஆளுநர் மாளிகை இன்று விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வரும் சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு தமிழக ஆளுநர் பொறுப்பு வகிக்கும் திரு வித்யாசாகர் ராவ் இன்று காலை 11:30 மணி அளவில் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து அப்பல்லோ மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி ஆளுநருக்கு விரிவாக எடுத்துரைத்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்பல்லோ மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள், இருதய சிகிச்சை நிபுணர், சுவாச சிகிச்சை மருத்துவர் உள்ளிட்ட மருத்துவ குழு அளித்து வரும் சிகிச்சை குறித்து டாக்டர் பிரதாப் சி ரெட்டி விரிவாக எடுத்துரைத்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தொடர்ந்து சுவாச மற்றும் பிசியோதெரபி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பல்லோ மருத்துவமனை தலைவர் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி ஆளுநரிடம் விவரித்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நன்றாக பேசி வருவதாகவும் சிகிச்சைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி ஆளுநரிடம் தெரிவித்தார். ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிகிச்சை பெறும் வார்டுக்கு நேரடியாக சென்று பார்த்ததாகவும் முதலமைச்சர் நல்ல குணமடைந்து வருவது அறிந்து மகிழ்ச்சியடைந்ததாகவும் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சருக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்கள் குழுவுக்கு ஆளுநர் நன்றி தெரிவித்துக் கொண்டதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அப்போலோ மருத்துவமனைக்கு வந்த ஆளுநரை மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் எம் தம்பிதுரை, நிதி மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு பி தங்கமணி, உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், தலைமைச் செயலாளர் டாக்டர் பி ராமமோகன ராவ், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை முதன்மை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவேற்றனர்.